என் செல்ல குழந்தையே, யம தர்மராஜன் தேடிக்கொண்டிருக்கின்ற ஒருவர் உன் வீட்டில்தான் இருக்கின்றார். அது நீயாக இருக்கக்கூடாது என்றால் இன்று நிச்சயமாக என் வார்த்தைகளை கேட்டு என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல, அவ்வளவு சுலபமான காரியமும் அல்ல. யமன் ஒருவரை தேடி வருகிறார், அது உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர்தான் என்றால் நிச்சயமாக பதற்றம் வரத்தானே செய்யும். ஒருவேளை நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ இப்பொழுதே தட்டிவிட்டு சென்றுவிடு. ஏன் தெரியுமா? நம்பிக்கை இல்லாமல் நீ செய்யக்கூடிய விஷயங்களும் சரி, நீ கேட்கக்கூடிய விஷயங்களும் சரி, அதில் எந்த அர்த்தமும் இல்லை அல்லவா? அதனால் எந்த பலனும் உனக்கு இல்லை அல்லவா? அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையாக புரிந்து கொண்டும் நம்பிக்கையோடு இருந்து நல்லதை நடத்த நீ முன்வந்து விட வேண்டும். அம்மா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் உன்னிடம் விளையாடுவாளா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் உன்னிடம் பொய் சொல்வாளா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எந்த விஷயத்திலும் தேவையில்லாத கருத்துக்களை சொல்வது கிடையாது. தேவையில்லாத விஷயங்களை சொல்லி நான் உன்னை மனம் வருத்தமடைய செய்வதும் கிடையாது. நீ நினைக்கலாம், எவன் வந்து உன் வீட்டில் ஒருவரின் உயிரை எடுக்கப் போகிறான் என்று சொல்வது என்ன விளையாட்டு காரியமா? இதையெல்லாம் சொல்லிவிட்டு நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன் என்று சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று நீ கேட்கலாம். நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகள் புரியாதவள் அல்ல இந்த வராகி. நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரியாதவள் அல்ல இந்த வராகி. ஆனால் நான் சொல்லும் பொழுது அதை நீ சற்று செவி கொடுத்து கேட்டு என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு நீ இந்த பதிலை சொன்னால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் சொல்ல வருவது என்னவென்று தெரியாமலேயே நீயாகவே ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. உன் தாயானவள் என்ன சொல்ல நினைக்கிறாள் என்பதனை புரிந்து கொள்ளாமல் நீயாக ஒரு முடிவை எடுத்துவிடக் கூடாது என்றுதான் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை விஷயங்களும் உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, ஏது கொடுத்திருக்கிறது என்று எல்லாம் நினைத்து நீ பதறியது போதும். இனி உனக்கென்று நான் சொல்லித்தரும் அத்தனை விஷயங்களிலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பினால் நீ எல்லாவற்றையுமே உன்னால் சரி செய்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மைதானே? அப்படி இருக்கும் பொழுது அம்மா எந்த விஷயத்திலும் உன்னை காயப்படுத்த மாட்டாள் என்பதும் நீ அறிந்த உண்மைதானே? இதுவரையிலும் நீ பட்ட அவமானங்களும் இதுவரையிலும் நீ பட்ட சோதனைகளும் என்னவென்று நீ உணர்ந்து வைத்திருக்கிறாய். இப்படி ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து உனக்கு காயங்களை கொடுக்கும் என்றால் அதை என்னவென்று நீ கட்டாயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடக்கும் விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யம தர்மராஜன் உன் வீட்டை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது என்றால் அதற்கான காரணத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக வேண்டும். எதனால் இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடந்து விடுவதில்லை. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுத்து விடுவதில்லை. இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள். நீ ஏதாவது தவறு செய்கிறாய் அல்லது இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலைகள் ஏதாவது சரியில்லை என்றால் தானே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். யமதர்மன் உன் வீட்டை தேடி வரக்கூடிய ஒரு நிலைமை வரும். அப்படியானால் இப்பொழுது அவர் தேடி வந்திருப்பது யாரை என்று நீ நினைத்தால் கண்டுபிடித்து விடலாம். நீ ஏதாவது தவறுகளை செய்திருக்கிறாய் அல்லது நீ ஏதாவது கஷ்டங்களை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறாய் என்றால் நீ பயப்படுவதில் ஒரு நியாயம் இருக்கின்றது. அப்படி இல்லாத பொழுது, யாருக்கும் எந்த கெடுதலையும் நீ நினைக்காத பொழுது நீ பயப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை அல்லவா? நிச்சயமாக உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக உணர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறதோ உன்னுடைய வாழ்க்கையில் என்று எல்லாம் நினைத்து இனிமேல் நீ எப்பொழுதுமே வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனநிலையும் இப்பொழுது என்னவாக இருக்கிறது, ஏதுவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருக்கும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் வீட்டிற்குள் நீ நடந்து கொள்வது போலத்தான் வெளியில் நடந்து கொள்கிறாயா? நீ வெளியில் எந்த சேட்டைகளுமே செய்வதில்லையா? அப்படியானால் மற்றவர்களையும் அதுபோல நினைத்து பார். எல்லோருக்குள்ளும் இரண்டு முகம் இருக்கத்தான் செய்யும். வெளியில் ஒன்று போலவும் வீட்டிற்குள் வேறு போலவும் இருக்கத்தான் செய்வார்கள். வெளியில் இவர்கள் எதையெல்லாம் செய்துவிட்டு வருகிறார்கள், யாருக்கு எந்த கஷ்டத்தை கொடுத்து விட்டு வருகிறார்கள், யார் வாழ்க்கையில் எந்த துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வெளியில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய துன்பத்தை ஒருவருக்கு கொடுத்திருக்கலாம், யாருக்காவது மிகப்பெரிய கஷ்டத்தை இவர்கள் கொடுத்திருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரம் அந்த விஷயத்தினால் எந்த பிரச்சனைகளும் அவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களை எல்லாம் யார் வாழ்க்கையிலும் நாம் தந்துவிடக்கூடாது. யாருக்கும் எந்த துன்பங்களையும் வேதனைகளையும் நாம் கொடுத்து விடக்கூடாது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தெரிந்து புரிந்து கொண்டு நாம் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்பொழுது எல்லாம் இருக்கின்ற நேரங்களும் இப்பொழுது எல்லாம் இருக்கின்ற சூழ்நிலைகளும் ஒவ்வொன்றையும் நமக்கு ஒவ்வொரு விதமாக எடுத்து சொல்லி கொண்டுதான் இருக்கின்றதல்லவா? ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு தான் இந்த வாழ்க்கை செய்து கொண்டிருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்னாலுமே இந்த வாழ்க்கை நமக்கு என்ன நடத்தும் ஏது நடத்தும் என்பதனை தெரிந்து புரிந்து கொண்டோமானால் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றிய புரிதல்களும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று கிடைத்துவிடும். என் பிள்ளையே, உன் வீட்டிற்கு யம தர்மராஜா வந்திருக்கிறார் என்று நான் சொல்லாமல் உனக்கு தெரிந்து விடுமா என்ன? வருவார் போவார். ஒருவேளை ஏதாவது உயிர் போய்விட்டது என்றால் அப்பொழுதும் கூட இதை பற்றி எல்லாம் நீ யோசிக்க மாட்டாய். என் பிள்ளையே, எல்லோருக்கும் விதி என்ற ஒன்று இருக்கிறது. பிறப்பு என்ற ஒன்று இருப்பது போல இறப்பும் நிச்சயமாக உண்டு. அதை யாருமே இல்லை என்று மறுக்க முடியாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில் எந்த நியாயமும் கிடையாது. அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஒரு நாளும் சொல்ல முடியாது. இது இப்படித்தான் என்று நடந்து முடிந்த பிறகு அதை நாம் உணராமல் இருந்து கொண்டிருந்தோமானால் நமக்குத்தான் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதனை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் தேடி தேடி உணர்கின்ற பொழுது நமக்கான சந்தோஷங்கள் எங்கே என்று நீ உணர துடிக்கும் பொழுது அந்த நேரத்தில் சில பிரச்சனைகள் நீ செய்திருக்கலாம் அல்லது உன்னுடைய முன்னோர்கள் செய்திருக்கலாம், உன் வீட்டில் இருக்கின்றவர்கள் யாரேனும் செய்திருக்கலாம். இவையெல்லாம் துன்பமாக உன்னை தொடர்ந்து வர வாய்ப்புகள் உண்டு. இவையெல்லாமும் காயங்களாக உன்னை தொடர்ந்து வர வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இதையெல்லாமுமே நாம் நிச்சயமாக சற்று கவனித்து கொண்டோமானால் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற சில விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு காயங்களை கொடுத்திருக்கிறது என்று வைத்துக்கொள். நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து விடாமல் எப்பொழுதும் வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து உன்னை துன்பப்படுத்திவிடும். இனிமேலாவது நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் கண்டு நாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் நல்லது நடப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக கவனிக்கத்தான் வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எப்பொழுதுமே நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கென்று இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கவனத்தில் கொண்டு நிச்சயமாக யாருக்கு இப்பொழுது இந்த நிலை உன் வீட்டில் வரவிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரால் இப்பொழுது உன் வீட்டில் கஷ்டங்கள் வருகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நேரமும் நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு தெளிவான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் அல்லவா? முழுமையான எண்ணங்களை கொடுத்து உன்னை பேரதிசயப்படுத்தும் அல்லவா? நடக்கும் விஷயங்கள் உனக்கு நல்லதை கொடுக்கும்படி இனி எப்பொழுதும் நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். என் பிள்ளையே, உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் நிச்சயமாக தன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களில் தூய்மை இல்லாமல் யாருக்கோ கெடுதலை செய்யும் எண்ணத்தோடு இவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்க இவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். நீ வேண்டுமானால் இல்லை என்று மறுக்கலாம், நீ இது இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் உண்மை இதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரினுடைய எண்ணங்கள் முழுமையாக கெட்டு போய் கிடக்கின்றது. அப்படி ஒட்டு மொத்தமாக ஒருவரின் எண்ணங்கள் கெட்டு போய் இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் யமன் வருவதில் நிச்சயமாக எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யம தர்மராஜன் வருவதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. அவர் செய்யக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக சரியாக செய்துவிட்டு செல்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நமக்கு சரியாக புரிந்து கொள்ளும்படி ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கான உண்மைகளை நிச்சயமாக தந்து கொண்டிருக்கும் பொழுது இவை எல்லாவற்றையுமே நீ என்னவென்று கவனமாக உணர்ந்திட வேண்டும். நீ எல்லாவற்றையும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும். உன்னை தேடி இந்த வராகி வரும் பொழுது நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நான் சொல்லக்கூடிய அற்புதங்களையும் நீ என்னவென்று உணர்ந்திடத்தான் வேண்டும். உன்னை நான் எப்பொழுதுமே முழுமையான மனநிலையோடும் முழுமையான சிந்தனைகளோடும் உன்னுடைய வாழ்க்கையை என் கைக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டும் உன்னையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நடக்கும் நல்ல விஷயங்களைக் கண்டு நீ பதறக்கூடாதல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்களைக் கண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ வருந்தக்கூடாதல்லவா? உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா நிலையிலும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும்.
உனக்காக நான் வருகின்ற நேரம் எல்லா நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் பிறக்கும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எமன் உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரை தேடி வந்திருக்கிறார். சரி, அதை ஏன் அம்மா நமக்கு திரும்பிவிடக் கூடாது என்று சொன்னால் என்று நீ கேட்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அதற்கான காரணம் என்னவென்றால், என் பிள்ளையே, உன் வீட்டில் எதிர்மறையான எண்ணம் கொன்று ஒருவர் இருப்பதனால் அவரை தேடி யமதர்மன் ராஜா உன் வீட்டின் அருகில் வந்து நிற்கிறார். அதனால் எப்பொழுதுமே யாருக்குமே எந்த கெடுதலையும் நீ செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை நீ யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்வதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை தேடியும் யமன் வந்து விடுவார் அல்லவா? கெட்ட எண்ணங்கள் கொண்டு நாம் அடுத்தவர்களுக்கு துரோகங்களை செய்திட எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் தானே இங்கு ஒவ்வொருவருக்கும் தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளும் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் உன்னை விட்டு விலகி இனி உனக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரத்தை நீ என்னவென்று கணித்து விட்டால் அது போதும். என்னாலும் நான் இருப்பது உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். எந்த நேரமும் நான் இருந்து உன்னை வழி நடத்துவது உனக்கு சரியாக புரிந்துவிடும். நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு நன்மைகளை தரும் பொருட்டு இனி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன மாற்றங்கள் என்னவாக உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள். என் பிள்ளையே, நாம் இன்னொருவரின் கேலி பேச்சுக்கோ அல்லது இன்னொருவர் நம்மை கை நீட்டி பேசுகின்ற அளவிற்கோ ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றாலும் அந்த விஷயத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அந்த விஷயத்தை சரியான தெளிவில் கொண்டு நாம் ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கும் காலம் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கட்டும். இனி வருகின்ற காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை என்னவென்று உணர்த்தட்டும். அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு வேண்டியதை வேண்டியபடி எடுத்துச் சொல்லும் இந்த தாயின் அன்பு இருக்கும் வரை யம தர்ம ராஜாவிடம் ஒரு பொழுதும் நீ சிக்கிவிடாதே. நிச்சயமாக பல நன்மைகளை நீ செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கெடுதல்களும் நடந்து விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ செய்யக்கூடிய நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியங்களை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய்.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீயாக இருந்து ஒவ்வொன்றையும் இனிமேல் பெற்றுக்கொள்ள முன் வந்து நிற்க வேண்டும். நீ எல்லா விஷயங்களிலும் சரியாக நடந்து கொள்ளும் பொருட்டு உனக்கும் அத்தனையும் சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.